Hi friends, you're watching Flavours of Chettinad with me, Vallikannu Valliappan. நம்ம சேனல்ல பக்காவான செட்டிநாடு ரெசிபிஸ் கூடவே சேர்த்து அன்றாட வாழ்க்கையில பண்ணக்கூடிய நிறைய ரெசிபிஸ், குட்டி குட்டியான vlogs, அதுக்கப்புறம் collaboration videos, செட்டிநாடை பத்தின நிறைய பதிவுகள், இது எல்லாமே நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லில் போயிட்டு ஆல் ஆப்ஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோ என்னன்னு உள்ள போய் பார்க்கலாம். நம்மளோட இன்னைக்கான வீடியோ ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பரான ஒரு chicken lolypop, அது கூடவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாசியான chicken lolypop ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த chicken lolypop பார்த்தீங்கன்னா நம்ம டெண்டர் கட்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து தான் வாங்கியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஒரு chicken lolypop வெரைட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு ஸ்டைலில் வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம இப்போ chicken lolypop செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா டெண்டர் கட்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து நாங்கள் chicken lolypop வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே நிறைய டைம் செஞ்சுருக்கேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் செஞ்சுருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தராங்க அப்போவே சிக்கன் பண்ணி. பாருங்கள், ஹாஃப் கேஜி தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஹாஃப் கேஜிக்கு உங்களுக்கு எத்தனை பீசஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நீட்டாகவே கழுவி தராங்க. ஸோ இப்போ நம்ம இதை மஞ்சத்தூள் போட்டு மட்டும் ஒரு கழுவு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் சிக்கன் எல்லாமே நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு 16 பீஸ் இருக்குது. ஸோ ஹாஃப் கேஜிக்கே வந்து நல்லா அஃபோர்டபுளாக தான் இருக்குது ப்ரைஸும். இப்போ நம்ம பெசரி வச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. பைண்டிங்க்கு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன் நான். அது கூடவே கடலை மாவு, நீங்கள் வந்து மைதா மாவு போடுறதுனால போட்டுக்கலாம். பட் நான் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர், 1 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரொம்ப ஃப்ளேவர் இதில் ஜாஸ்தியாக வர்றதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக சாப் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், நைஸாக சாப் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், இதெல்லாமே நீங்கள் போட்டு lolypop பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாமே நல்லா பெசரி வச்சாச்சு. இது வந்து நல்லா ஒரு 1 hour வந்து ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். பாருங்க, நம்மளோட சிக்கன் வந்து 1 hour சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
ரொம்ப முழுக முழுக எண்ணெய் ஊற்றணுங்கிறது இல்லை. ஸோ இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை நம்ம திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு சைடு நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை வந்து இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு இந்த lolypop. குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படியே lolypop மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு. இன்னொரு சைடும் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, chicken lolypop வந்து நல்லா ரெண்டு சைடும் சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா எல்லா சைடும் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து சாஸியாக பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து சாஸியான chicken lolypop பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக சாப் பண்ண ஆனியன் எடுத்திருக்கேன் நான். நைஸாக சாப் பண்ணி வச்ச இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன் நான். இதில் தண்ணி கலக்கி நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு, சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்னொரு செட் ஆஃப் சிக்கன் வெந்துட்டு இருக்கு. இந்த கேப்பில் வந்து நம்ம சாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பட்டரில் நீங்கள் பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை பட்டரில் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அரோமா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பட்டர் வந்து உருகட்டும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஸியாக வந்து கொடுப்பாங்க chicken lolypop கேட்டால். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் தான் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வந்து அரோமா வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும் இந்த வெண்ணெயில். பாருங்க, இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் நம்ம நைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா ரெட் சில்லி சாஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட ரெட் சில்லி சாஸ் இல்லை அப்படிங்கிறதுனால மிளகாத்தூள் ஆட் பண்ணிடுறேன். ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாக வறுக்கையிலேயே வந்து அந்த மிளகாத்தூளையும் போட்டு வறுத்தோம்னா தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ட்ரையாகவே அதை போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இது ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சாசஸ்ல ஆட் பண்ணிக்கலாம். பெட்டர் உங்கள்கிட்ட chilli sauce, red chilli sauce இருந்ததுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்து 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணி ஆட் பண்ணிட்டு அது நல்லா கலக்கி இதில் ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக நமக்கு சாஸ்க்கு. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு சால்ட், நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து சால்ட் போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த சாஸுக்கு மட்டும் தேவையான சால்ட் ஆட் பண்ணால் போதும். நம்ம சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடில் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ நான் செகண்ட் பேட்ச் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. அந்த சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து chicken lolypop ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே யம்மியான chicken lolypop ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் அடுப்பில் கொதிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இந்த சாஸில் போட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சுதான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
நம்மளோட சூப்பரான chicken lolypop, கிறிஸ்பியான lolypop ரெடி. அது கூடவே நிறைய ரெஸ்டாரண்ட்ல இந்த மாதிரி சாசியா lolypop தருவாங்க. பார்க்கவே ரொம்ப கிளாஸியா சூப்பரா இருக்குல்ல, அந்த மாதிரியான லாலிபாப்பும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பா எல்லாரும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
கிறிஸ்பியான lolypop அப்புறம் ரொம்பவே ஜூஸியான சாஃப்டான saucy lolypop ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். For more interesting videos and recipes, subscribe to Flavours of Chettinad and stay connected with me, Vallikannu Valliappan. Thank you for watching. Bye bye.